மேனகா கடற்கரையில் அமைதியாக உட்கார்ந்து இருந்தாள். மாலை நேரம். வானம் சிவந்து இன்னும் பல வர்ணங்களுடன் அழகாக காட்சியளித்தது. பறவைகள் வேகமாக தன் இருப்பிடத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்தது. அலைகள் வேகமாக வந்து கரையை மோதிவிட்டு சென்றது. சுண்டல்காரன் அவன் வியாபாரத்தை மும்முரமாக கவனித்துக் கொண்டிருந்தான். வார நாள் என்பதால் அன்று சற்று கூட்டம் குறைவாகவே இருந்தது. இதுவெல்லாம் மேனகா பார்வைக்கு பட்டாலும் ஏனோ எதையும் ரசிக்க தோன்றவில்லை அவளுக்கு. ஏன் இப்படி நடந்தது என்ற கேள்வி மட்டுமே அவள் மனம் முழுவதும் நிறைந்திருந்தது. பித்து பிடித்தவள் போல் உட்கார்ந்து இருந்தாள். எப்படி ஏமாந்தேன், ஏன் நல்லவன் என்று நம்பினேன், எப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணினான் என்பதை தவிர அவள் நினைவில் வேறெதுவும் இல்லை தற்போதைக்கு. கண் கலங்கியது. எவ்வளவு நம்பினேன், இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிவிட்டானே என்று மனம் கலங்கியது. நம்பிக்கை துரோகம் அவன் பண்ணவில்லை, நான் பண்ணி இருக்கிறேன், அதற்கு தண்டனை இது என்று அவளே நினைத்து கொண்டாள். நான் என் கணவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தேன், அவன் எனக்கு அதையே செய்து விட்டான். கணக்கு சரியாய் போய்விட்டது. இதில் அவனை மட்டும் குற்றம் சொல்வதிலும் அழுவதிலும் எந்த அர்த்தமும் இல்லை என்று அவள் மனதை கொஞ்சம் ஆறுதல் படுத்திக் கொண்டாள். இந்த 3-4 நாட்கள் மேனகாவிற்கு பைத்தியம் பிடிக்காத குறை மட்டும்தான். அந்த அளவிற்கு அவள் ஆடி போய் இருந்தாள். அவளின் போன் ரிங் ஆகியது. எடுத்து பேசுவதற்கு தோன்றவில்லை. அமைதியாக இருந்தாள். மறுபடி மறுபடி ரிங் ஆகியதும் கையில் போனை எடுத்து பார்த்தாள். மகள் தாரா. உடனே போனை எடுத்து ஹலோ என்றாள். அம்மா, ஆபீஸ் முடிந்து இவ்வளவு நேரம் காணவில்லை, எங்க இருக்கீங்க? நானும் சாராவும் வீட்டுல தனியா இருக்கிறோம், அப்பாவையும் இன்னும் காணவில்லை, எத்தனை மணிக்கு வருவீங்கள் என்றாள் அவள். உடனே மேனகா எழுந்து விட்டாள். இப்போது வந்து விடுவேன், கதவை பூட்டிவிட்டு உள்ளே இருங்கள், வரும்போது தோசை வாங்கிட்டு வந்து விடுகிறேன், அது மட்டும் நீயும் தங்கையும் படித்துக் கொண்டு இருங்கள் என்று கூறிவிட்டு போனை வைத்துவிட்டு ஆட்டோ பிடிப்பதற்கு அவசரமாக நடந்தாள் மேனகா. அப்போது மறுபடியும் போன் ரிங் பண்ணியது. தற்போது அவள் கணவன் பரமேஸ்வரன். போனை எடுத்து சொல்லுங்கள் என்றாள் அவள். இன்னும் நீ வீட்டுக்கு வரவில்லை என்று சாரா எனக்கு போன் பண்ணினாள். தற்போது எங்க இருக்க, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கவா என்றான் அவன். வேண்டாம், நான் ஆட்டோவில் வந்து விடுவேன், நீங்கள் தோசை மட்டும் வாங்கிட்டு போய் விடுங்கள் என்றாள் அவள். அவன் சரியென்று போனை வைத்து விட்டான். மேனகா பெருமூச்சு விட்டாள். வந்த ஆட்டோவில் ஏறி சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள் அவள். அம்மாவின் நினைவு வந்தது அவளுக்கு. அன்று அம்மா எனது முதல் காதலுக்கு ஒத்துக்கொண்டு இருந்தால் இன்று எனக்கு இவ்வளவு ஏமாற்றமும் பிரச்சனையும் இல்லை. மறுபடியும் பரமேஸ்வரனின் காதலில் சிக்கி இருக்க மாட்டேன். எல்லாம் தலைகீழாக போய்விட்டது. பரமேஸ்வரனை கைப்பிடித்து 10 வருடங்கள் ஆகிவிட்டது. 8 வயது தாரா, 6 வயது சாரா. 2 குழந்தைகள் இருக்கும்போது மறுபடியும் முதல் காதலன் அருணை சந்தித்தது எவ்வளவு பிரச்சனையில் கொண்டு போய் விட்டிருக்கு என்று நினைக்கும் போது, அம்மா நீங்கள் இறங்கும் இடம் வந்துவிட்டது என்று ஆட்டோக்காரன் நினைவுபடுத்தினான். அவள் பணத்தை கொடுத்து விட்டு இறங்கிக் கொண்டாள். அவளுக்கு முன்பாகவே பரமேஸ்வரன் வீட்டுக்கு வந்து விட்டான். மேனகா வரும்போது கதவு திறந்திருந்தது.
அவளை கண்டதும் இரண்டு பிள்ளைகளும் ஓடி வந்து கட்டுப்பிடித்து கொண்டார்கள். என்னம்மா இவ்வளவு நேரம் என்றார்கள். எனக்கு கொஞ்சம் ஆபீஸ் விஷயமா வெளியில போக வேண்டி இருந்தது, அதனால் லேட் ஆகிவிட்டது. நீங்கள் இரண்டு பேரும் சாப்பிடுங்கள் என்றாள் மேனகா. நீங்களும் வந்த பிறகு சாப்பிடுகிறோம், நீங்கள் முதலில் குளித்துவிட்டு வாருங்கள் என்றார்கள் அவர்கள். மேனகா அவசரமாக தண்ணியை அள்ளி ஊற்றிக்கொண்டு வந்தாள். அனைவரும் அமைதியாக சாப்பிட்டு முடித்தார்கள். பரமேஸ்வரன் மேனகாவிடம், ஏன் 2-3 நாட்களாகவே உன்னுடைய முகமே சரியில்லை, ஏதாவது பிரச்சனையா என்றான். அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. இல்லை, அப்படி எதுவும் இல்லை, வேலை மாற்றம் அதனால் என்று சமாளித்தாள். பழைய ஆபீஸில் தானே தற்போது வேலை, பிறகு என்ன பழகிய இடம் தானே என்றான் அவன். ஆமாம், கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பழகிவிடும் என்றாள். சரி போய் படு, நான் பிள்ளைகளுக்கு பால் காய்ச்சி கொடுக்கிறேன் என்றான் அவன். பரவாயில்ல, நானே கலந்து கொடுத்து தூங்க வைக்கிறேன் என்று அவள் சமையலறை பக்கம் சென்று விட்டாள். சற்று நேரத்தில் இருவருக்கும் பாலை காய்ச்சி எடுத்து வந்து குடிக்க கொடுத்து விட்டு பிள்ளைகளிடம் அன்று பள்ளியில் நடந்த விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டாள். ஹோம்ஒர்க் எதுவும் செய்வதற்கு ஹெல்ப் பண்ணணுமா என்றாள் மேனகா. இல்ல அம்மா, இப்போது செய்வதற்கு எதுவும் இல்லை, நாளைக்கு சனிக்கிழமை தானே, ஆறுதலா செய்யலாம், நீங்க போய் படுங்க அம்மா என்றார்கள் பிள்ளைகள். மேனகா பிள்ளைகளை படுக்க வைத்து விட்டு அவள் போய் கட்டிலில் சாய்ந்தாள். பரமேஸ்வரன் டிவி பார்த்து கொண்டு இருந்தான். சற்று நேரத்தில் அயர்ந்து தூங்கிவிட்டாள். இடையில் திடுக்கிட்டு எழுந்தாள். ஏதோ கெட்ட கனவு. முகமெல்லாம் வேர்த்து போனது. பக்கத்தில் பரமேஸ்வரன் குரட்டை சத்தத்துடன் தூங்கிக் கொண்டு இருந்தான். அந்த சத்தத்தில் மறுபடியும் தூங்குவதற்கு அவளுக்கு பிடிக்கவில்லை. மெதுவாக எழுந்து போய் பக்கத்து அறையில் கிடந்த கட்டிலில் சாய்ந்தாள். அவளுக்கு இதுநாள் மட்டும் நடந்தவைகள் எல்லாம் படமாக ஓடியது. முதல் முதல் காலேஜில் அருணை சந்தித்த நாள் மறக்க முடியாது. லெக்சர் ஹாலுக்கு எப்படி போவது என்று தடுமாறி நின்ற போது அருண் அந்த பக்கம் வந்தான். மேனகா மெதுவாக, எக்ஸ்கியூஸ் மீ, ஹாலுக்கு எந்த பக்கம் போகணும் என்றாள். நீங்கள் எந்த பிரிவு என்றான் அவன். ஆர்ட்ஸ் என்றாள். நேராக போய் இடது பக்கம் திரும்பி நடந்தால் கடைசியாக வரும் என்றான். அவள் அவனுக்கு அவசரமாக thanks கூறிவிட்டு நடையும் ஓட்டமாக சென்றாள். அன்று காலேஜ் முதல் நாள் வேறு, படபடப்பாக இருந்தது. போய் ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டாள். பல மாணவர்கள் இருந்தார்கள். அவர்களை பார்க்கும்போது இவளுக்கு வேர்த்தது. அமைதியாக உட்கார்ந்து இருந்தாள். பக்கத்தில் இருந்த ஒரு மாணவி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். அழகேஸ்வரி என்று. மேனகா பதிலுக்கு பெயரை கூறினாள். சற்று நேரத்தில் அவர்களை வகுப்பிற்கு போகும்படி கூறினார்கள். எல்லோரும் பிரிந்து அவர்கள் வகுப்பு மாணவர்களுடன் சேர்ந்து நின்று கொண்டார்கள். அப்போது அந்த வகுப்பு மாணவர்களை அவர்களின் பேராசிரியர்கள் அழைத்து சென்றார்கள். அப்போது ஓரளவிற்கு மேனகாவிற்கு பயம் போய்விட்டது. அவளின் வகுப்பு பேராசிரியர் சஞ்சனா எல்லோரிடமும் அன்பாக பேசினார். பகல் லஞ்ச் டைம் சாப்பிட போகும்போது மறுபடியும் அருணை கண்டாள் மேனகா. அவன் இவளை நோக்கி வருவதை கவனித்த மேனகா சற்று நடுங்கி போனாள். அவன் வந்து, ஹாய், எனது பெயர் அருண், உங்களுக்கு இந்த காலேஜ் பிடித்திருக்கா என்றான். அவள் தடுமாறி, இப்போதுதானே வந்திருக்கேன், போக போகத்தான் தெரியும் என்றாள். உங்கள் பெயர் என்றான்.
மேனகா என்றாள். நான் ஆர்கிடெக்சர் 2ஆம் ஆண்டு என்றான் அவன். உங்கள் காலேஜில் ரேகிங் எல்லாம் இல்லையா என்றாள் அவள். ஏன், உங்களை யாரும் ரேகிங் பண்ணணுமா என்றான் அவன். இல்லை இல்லை, அதற்கு பயந்துதான் நான் காலையில் லேட்டாகி வந்ததும் என்றாள். முன்பு இருந்தது, அதன் பிறகு ரேகிங் பிரச்சனையால் ஒரு மாணவன் இறந்து விட்டான். அதன் பிறகு நம்ம காலேஜில் ரேகிங் பண்ணக்கூடாது என்று ஆர்டர் என்றான் அவன். அதுவும் ஒரு விதத்தில் நல்லது என்று மனதில் நினைத்து கொண்டாள் அவள். வெளியில் எதுவும் சொல்லவில்லை. சரி, எனக்கு டைம் ஆகுது என்று அவன் சென்று விட்டான். அப்படி ஆரம்பித்தது அவர்கள் நட்பு. இருவரும் அடிக்கடி சந்தித்துக் கொண்டார்கள். எப்போது அது காதலாக மாறியது என்று தெரியவில்லை. நாட்கள் சென்றது. மேனகா அருண் காதல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போனது. மேனகா கொஞ்சம் வசதியான குடும்பத்தில் பிறந்தவள். ஒரே அண்ணா, அப்பா தனியார் கம்பெனி வைத்திருக்கார். அருண் குடும்பம் கொஞ்சம் வசதி குறைந்தவர்கள். அப்பா பலசரக்கு கடை வைத்திருக்கார். ஒரு அக்கா தம்பி என்று சிறிய குடும்பம் அவர்களுடையதும். மேனகா காதல் அவர்கள் வீட்டில் தெரிந்து அம்மா ராஜேஸ்வரி வீட்டை இரண்டு படுத்தி விட்டாள். அருணை பற்றி எல்லாம் விசாரித்து விட்டதாகவும், அவர்கள் குடும்பம் அடிமட்டத்து குடும்பம், அவர்கள் நமக்கு ஒத்து வராது, இதை ஒரு நாளும் நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம், அதை மீறி கட்டுவதென்றால் எங்களை மறந்துவிடு, அதன் பிறகு இந்த வாசல் படி மிதிக்க கூடாது என்று பிடிவாதமாக கூறிவிட்டாள். மேனகாவிற்கு என்ன செய்வது என்று எதுவும் புரியவில்லை. அருணை தேடி போனாள். வீட்டில் நடந்தவற்றை கூறி நாங்கள் உடனே திருமணம் செய்து கொள்வோம் என்றாள் அவள். அவன் திடுக்கிட்டு போனான். இன்னும் காலேஜ் முடிக்கவில்லை, தற்போது எப்படி முடியும்? எனக்கு ஒரு அக்கா இருக்கார்கள், அவர்கள் திருமணம் செய்யாமல் நான் எப்படி செய்து கொள்வது? அவர்களுக்கு இன்னும் எந்த வரனும் அமைய மாட்டேங்குது. வந்து பார்க்கும் மாப்பிள்ளைகள் கேட்கும் வரதட்சணையை நமக்கு கொடுக்க முடியாது. அந்த அளவிற்கு நாங்கள் வசதியானவர்கள் இல்லை என்றதும் மேனகா கோபப்பட்டாள். பிறகு ஏன் என்னை லவ் பண்ணி தொலைத்தீங்கள் என்றாள். எனக்கு தெரியுமா உங்கள் வீட்டில் இவ்வளவு சீக்கிரத்தில் நம் காதல் தெரிய வரும் என்று? நான் காலேஜ் முடித்து வேலைக்கு போன பிறகு நம் காதலை உங்கள் வீட்டில் கூறி திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நான் நினைத்தேன் என்றான் அவன். அதற்கிடையில் நம் காதல் நம் வீட்டுக்கு தெரிந்து அம்மா மேலும் கீழும் குதிக்கின்றார்கள். தற்போது நான் என்ன செய்வது என்றாள் மேனகா. நான் படித்து முடித்த பிறகுதான் ஏதாவது பண்ணலாம், அது மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கொள், அம்மாவை சமாளித்து விடு என்றான் அவன். தற்போது அது எதுவும் முடியாது, அம்மா பேய் ஆட்டம் ஆடுறாங்க, எனக்கு வீட்டுக்கு போகவே பயமாக இருக்கு, இப்படியே என்னை கூட்டிட்டு போய் விட்டால் நன்றாக இருக்கும் என்றாள் மேனகா. என்ன விளையாடுறியா? நினைத்தவுடன் எப்படி கூட்டிட்டு போவது? யோசித்து பேச மாட்டியா என்றான் அருண். லவ் பண்ணும் போது மட்டும் தைரியம் கொடுத்து விட்டு இப்ப இப்படி கழட்டி விடுற மாதிரி பேசுவது நல்லது இல்ல என்றாள் மேனகா. எனக்கு தற்போது எதுவும் பதில் கூற முடியாது. நீ அவசரப்படுவது போல் உடனே திருமணம் செய்ய முடியாது. என் அக்கா வாழ்க்கையே நாசமாகிவிடும் என்றான் அவன். உன் அக்காவை மட்டும் யோசித்து என்னை யோசிக்க மறந்து போற என்றாள் மேனகா. அப்படி இல்லை, எனக்கு அக்காவும் முக்கியம் என்றான். அவள் உடனே எழுந்து விட்டாள். உன் அக்காவே கட்டிட்டு அழு, என்ன ஆள விடு என்று வேகமாக நடந்து சென்று விட்டாள். அதன் பிறகு மேனகாவை வேறொரு காலேஜுக்கு மாற்றிவிட்டார்கள் அவள் பெற்றோர்கள். அப்படியே விடுபட்டு போனது அந்த காதல். மேனகாவும் காலேஜ் முடித்து வேலைக்கு போக ஆரம்பித்தாள். வீட்டில் அவள் வேலைக்கு போவதை அவ்வளவாக விரும்பவில்லை. இவள் பிடிவாதமாக போய்க் கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வேலை செய்த பரமேஸ்வரன் அவனின் காதலை இவளிடம் சொன்னான். இவள் முடியாது என்று மறுத்தாள். அவனும் விடுவதாக இல்லை. தொடர்ந்து வற்புறுத்தியதால் இவளும் அவனை காதலிக்க ஆரம்பித்தாள். பரமேஸ்வரனின் குடும்பம் வசதியான குடும்பம். நல்ல வேலை என்றதும் மேனகா வீட்டில் இந்த காதலை ஏற்றுக்கொண்டார்கள். இருவரும் திருமணம் செய்து 2 குழந்தைகளையும் பெற்றெடுத்து அவர்கள் தற்போது ஓரளவிற்கு வளர்ந்தும் விட்டார்கள். ஆபீஸ் விஷயமாக வெளியில் போயிருந்த மேனகா மறுபடியும் அருணை சந்திப்போம் என்று கனவிலும் நினைக்கவில்லை. அவன் வந்து ஹாய் என்றான். இவளுக்கு முகமெல்லாம் வேர்த்து போய்விட்டது. பதிலுக்கு தட்டு தடுமாறி ஹாய் என்றாள் அவளும். எப்படி இருக்க என்றான் அவன். நன்றாக இருக்கேன் என்று சொல்வதற்கு ஏனோ மனம் இடம் கொடுக்கவில்லை. இருக்கேன் என்றாள். பிள்ளைகள் என்று இழுத்தான் அவன். 2 பெண் குழந்தைகள் இருக்கார்கள் என்றாள். உனக்கு என்று வாய் வந்ததே உங்களுக்கு என்றாள். 6 வயதில் ஒரு பையன் மட்டும் என்றான் அவன். நம்முடைய 2 கம்பெனியும் சேர்ந்துதான் இந்த ப்ராஜெக்டை பண்ண போறார்கள் என்றான் அவன். அப்படியா, எனக்கு எதுவும் தெரியாது என்றாள். எனக்கும் இங்கு வந்த பிறகுதான் தெரியும், இங்குள்ளவர்கள் அப்படித்தான் பேசிக் கொள்கின்றார்கள் என்றான். அதன் பிறகு அடிக்கடி இருவரும் வேலை விஷயமாக சந்தித்துக் கொண்டார்கள். அருண் மேனகாவிடம் எந்த தயக்கமும் இல்லாமல் பழகினான். கணவனை பற்றி கேட்பான். அவன் குடும்பத்தை பற்றியும் இடைக்கிடை சொல்லுவான். மேனகா அவனிடம் இருந்து கொஞ்சம் ஒதுங்கி போக நினைத்தாலும் அவளுக்கும் முடியவில்லை. இருவரும் சேர்ந்து சாப்பிடுவார்கள். தங்கள் பிள்ளைகளின் வாழ்த்தனத்தையும் பேசி அரட்டை அடிப்பார்கள். நாட்கள் செல்ல செல்ல இருவரும் மறுபடியும் காதலிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பது அவர்களுக்கே தெரிந்தது. கணவன் பிள்ளைகள் இருக்கும்போது இது தப்பு என்று மனதை எவ்வளவு கட்டுப்படுத்தினாலும் அவனை காணும் போதும் எல்லாம் தன்னை அறியாமல் அவன் பக்கம் ஈர்க்கப்பட்டாள் மேனகா. வேலையை விட்டு விலகி விடுவோமோ என்று கூட நினைத்தாள். கணவனிடம் காரணம் சொல்லுமே, அதனால் அமைதியாக இருந்தாள் அவள். ஒரு நாள் அருண் அவனுடைய வீட்டுக்கு மேனகாவை அழைத்தான். அவளும் எந்த மறுப்பும் சொல்லாமல் சாக்லேட் கொஞ்சம் வாங்கி கொண்டு அவனுடன் சென்றாள். அங்கு போன பிறகுதான் தெரியும் அருண் மனைவியும் மகனும் ஊருக்கு சென்றிருக்கும் விஷயம். ஏன் என்னிடம் முதல் கூறவில்லை? வீட்டில் இப்படி யாரும் இல்லை என்று தெரிந்திருந்தால் நான் வந்திருக்க மாட்டேன் என்றாள் அவள். உன்னிடம் மனம் விட்டு பேசணும் போல் இருந்தது, அதனால்தான் யாரும் இல்லாத நேரம் உன்னை அழைத்து கொண்டு வந்தேன் என்றான் அவன். அவளும் அமைதியாக இருந்தாள். காஃபி போடுறேன் என்றான் அருண். எனக்கு வேண்டாம் என்றாள் அவள். கொஞ்சம் குடி என்றான். சரி நான் போடுறேன் என்றாள் அவள். இல்ல வேண்டாம், நான் போட்டு தருகிறேன், நீ குடி என்று கூறிவிட்டு அவன் காஃபி போட போய்விட்டான். வீடு சுத்தமாக இருந்தது. தரை வீடு, அளவான அழகான வீடு. இருவரும் காபி குடித்து முடித்தார்கள். சற்று நேரத்தில் மேனகா சோபாவில் சாய்ந்தாள். கண் திறந்து பார்க்கும்போது புடவையெல்லாம் அலங்கோலமாக இருந்தது. என்ன நடந்தது என்று அவளுக்கு யோசிக்க முடியவில்லை. தலைவலியாக இருந்தது.
சற்றென்று எழுந்து புடவையெல்லாம் சரி செய்து கொண்டு அருகில் கிடந்த ஹேண்ட்பேக்கை மாட்டியபடி கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்து சுற்றும் முற்றும் பார்த்தாள். கொஞ்ச தூரத்தில் வாகனங்கள் போகும் தெரு தெரிந்தது. ஓட்டமும் நடையுமாக தெருவிற்கு வந்தவள் ஓர் ஆட்டோவை பிடித்து கொண்டு எப்படி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள் என்று அவளுக்கே தெரியாது. பாத்ரூம் போய் குளிர்ந்த தண்ணியை அள்ளி அள்ளி தலைக்கு ஊற்றினாலும் உடல் வேர்த்தது. கண்ணீர் துளிகள் சூடாக இருந்தது அவளுக்கு. தலையை துவட்டவில்லை. டவலை தலையில் சுற்றி கொண்டு நைட்டியுடன் சோபாவில் வந்து உட்கார்ந்து குலுங்கி குலுங்கி அழுதாள். மணி 5. சற்று நேரத்தில் பிள்ளைகள் வந்து விடுவார்கள். அதை நினைக்கும் போது திக்கென்றது. ஏன் அழுது இருக்கிறீர்கள் என்று கேட்டால் எதை சொல்வது? அதை நினைக்கும் போது மேலும் அழுகியாக வந்தது. பிள்ளைகள் வந்தவுடன் கேட்ட முதல் கேள்வியும் அதுதான். ஏனம்மா முகமெல்லாம் சிவந்திருக்கு என்று. வேலை அதிகம், உடம்பிற்கு முடியவில்லை என்று சமாளித்தாள். பரமேஸ்வரனும் வந்து விட்டான். அப்பா, அம்மாவிற்கு உடம்பு முடியவில்லையாம் என்று பிள்ளைகள் அவனிடம் கூறினார்கள். டாக்டரை போய் பார்ப்போமா என்றான் அவன். அது எல்லாம் வேண்டாம், இன்று செவ்வாய்க்கிழமை, குடும்ப டாக்டர் இருக்கவும் மாட்டார், கொஞ்சம் படுத்து தூங்கினால் சரியாகி விடுவேன் என்று கூறிவிட்டு போய் படுத்துக் கொண்டாள் மேனகா. கையில் போனை எடுக்கவே பயமாக இருந்தது. மெதுவாக எடுத்து பார்த்தாள். 8 மணி. பரமேஸ்வரன் சாப்பிட அழைத்தான். எனக்கு வேண்டாம் என்று பிடிவாதமாக கூறிவிட்டு மறுபடியும் படுத்துக் கொண்டாள். தூங்க முயற்சி செய்தாள். அவளுக்கு தூக்கம் வருவதாக இல்லை. என்ன நடந்தது? காப்பியில் எதையோ கலந்து கொடுத்து அவன் ஆசையை தீர்த்து கொண்டானா? கடவுளே, அவனை நம்பி எப்படி போனேன்? தலையே சுற்றியது அவளுக்கு. இனி எப்படி வேலைக்கு போவது? அவனை எப்படி பார்ப்பது? அவளுக்கு எதுவும் புரியவில்லை. இனி என்ன செய்வது என்று எதுவும் தோன்றவில்லை. அவன் வேலை செய்யும் இடத்தில் இனி வேலை செய்ய முடியாது. நாளை முதல் வேலையாக பழைய ஆபீஸ் போய் புது ப்ராஜெக்டில் இனி எனக்கு வேலை செய்ய முடியாது என்று கூற வேண்டும். கட்டாயமாக அதில்தான் வேலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள் என்றால் வேலையை விட்டுவிட வேண்டியதுதான் என்று தீர்க்கமாக முடிவெடுத்தாள். இரவு முழுவதும் பல நினைவுகள். கண்களை மூடினால் யாரோ துரத்துவது போல் இருந்தது. அவளுக்கு எப்போது விடியும் என்று மணியை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். சற்று நேரத்தில் அலாரம் அடித்தது. எழுந்து பாத்ரூம் போய் கண்ணாடியை பார்க்கும்போது முகம் சிவந்து கண்கள் வீங்கி ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி அவளுக்கு இருந்தது. குளிர்ந்த நீரை எடுத்து நன்றாக முகத்தை கழுவிக்கொண்டு மெதுவாக சமையல் அறை பக்கம் வந்தாள். எதுவும் சமைக்க தோன்றவில்லை. தயிர் சாதம் பண்ணிவிடலாம் என்று அதற்கு தேவையானதை எடுத்து வைத்தாள். பரமேஸ்வரன் எழுந்து வந்தான். ஏன் முகமெல்லாம் இப்படி இருக்கு? உடம்பிற்கு எதுவும் முடியவில்லையா என்றான் மேனகாவிடம். ஆமாம், அடிக்கும் வெயிலுக்கு கஷ்டமாக இருக்கு, ஜுரம் அடிக்கின்ற மாதிரி இருக்கு என்றாள் அவள். இன்று ஆபீஸ் போகாதே, லீவு போட்டு வீட்டில் இரு என்றான் அவன். பழைய ஆபீஸ் போய் வரணும் என்றாள் அவள். ஏன் என்றான். புது ப்ராஜெக்டில் வேலை செய்ய கஷ்டமா இருக்கு, பழைய ஆபீஸ்க்கு போய்விடுவது நல்லது என்றாள். தற்போது அப்படி விடுவார்களா என்றான் அவன். போய் கேட்டுத்தான் பார்க்கணும் என்றாள் அவள். சரி, அப்படி போவது என்றால் நான் ஆபீஸ் போகும்போது உன்னை இறக்கி விடுறேன் என்றான் அவன். அவள் தலையை மட்டும் ஆட்டிவிட்டு வேண்டா வெறுப்பாக வேலைகளை முடித்துவிட்டு பிள்ளைகளை எழுப்பினாள். அவர்கள் எழுந்து அவர்கள் வேலையை செய்து முடித்தார்கள். வீட்டில் பிரெட் இருந்தது. பட்டரை தடவி பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு தயிர் சாதத்தை லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி எடுத்து வைத்தவள் சாதாரண ஒரு புடவையை மாற்றிக்கொண்டாள். பரமேஸ்வரன் வந்து சாப்பிடும் போது, நீ சாப்பிடவில்லையா என்றான். எனக்கு வேண்டாம் போல் இருக்கு, ஆபீஸ் போய் வந்த பிறகு சாப்பிடுறேன் என்றாள் அவள். அனைவரும் வீட்டை விட்டு புறப்பட்டார்கள். பிள்ளைகளை பாடசாலை அருகில் இறக்கிவிட்டு மேனகாவை அவள் ஆபீஸ் பக்கத்தில் இறக்கிவிட்டான் பரமேஸ்வரன். போகும்போது ஆட்டோ பிடித்து போய்விடு என்று கூறிவிட்டு அவன் சென்று விட்டான். அவள் தனது பழைய ஆபீஸ் போனாள். அவளை கண்டதும் அனைவரும் வந்து நலம் விசாரித்து விட்டு போனார்கள். அவர் உயர் அதிகாரியை பார்த்து பேசிவிட்டு வந்தாள். அவர் முதல் முடியாது அம்மா, அந்த ப்ராஜெக்ட் முக்கியமானது, தற்போது நீ வந்துவிட்டால் மறுபடியும் வேறு யாரையாவது அனுப்ப வேண்டியிருக்கும், அது நமக்கு சிரமம் என்றார் அவர். அப்படியென்றால் நான் வேலையை விட்டு விடுகிறேன் சார் என்றாள் மேனகா. என்னம்மா இப்படி சொல்லுற, எத்தனை வருடமாக இந்த ஆபீஸில் வேலை செய்யற, சரி ஏதாவது பார்த்து செய்வோம், நாளையிலிருந்து இங்கு வந்து விடு என்றார் அவர். அவளுக்கு அது நிம்மதியாக இருந்தது. அனைவரிடமும் கூறிவிட்டு வெளியே வந்து ஒரு ஆட்டோ பிடித்து கொண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள் மேனகா. அன்று முழுவதும் தலைவலி, படுத்தே கிடந்தாள். அடுத்த நாள் பழைய ஆபீஸில் வேலையை தொடங்கினாள் மேனகா. அப்போது போன் ரிங் ஆகியது. எடுத்து பார்க்கும் போது அருண். ஒரு நிமிடம் ஆடி போய்விட்டாள் அவள். உடனே கட் பண்ணி விட்டாள். மறுபடியும் ரிங் பண்ணியது. ஆபீஸ் நேரத்தில் அடிக்கடி ரிங் வருவதை மற்றவர்கள் கவனித்தால் அது நல்லது இல்லை என்று நினைத்து கை நடுக்கத்துடன் போனை எடுத்து ஹலோ என்றாள். மறுபக்கத்தில் அருணின் குரல். என்னம்மா நமக்கு பயந்து கொண்டு ஆபீஸையே மாற்றிவிட்டால் அப்படி விட்டு விடுவோமா என்றான் அவன். அவளுக்கு முகமெல்லாம் வெறுத்து போனது. இப்போது உன் பிடி என் கையில் என்று சிரித்தான் அவன். உடனே போனை கட் பண்ணி விட்டாள். மறுபடியும் அவன் ரிங் பண்ணினான். எடுப்பதா வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருந்தாள் அவள். எடுக்கவில்லை என்றால் அடிக்கடி ரிங் பண்ணுவான். மறுபடியும் எடுத்து ஹலோ என்றாள். நான் உன்னிடம் விளையாட போன் எடுக்கவில்லை என்றான் கோபமாக. நான் சொல்வதை நீ கேட்டால் உனக்கு நல்லது, இல்லை என்றால் நான் வேறு மாதிரி கொண்டு போவேன் என்றான் அருண். எனக்கு கொஞ்சம் பணம் தேவை. உன் கணவன் தான் பணக்காரனே, அவனிடம் வாங்கி தருவியா அல்லது நீ தருவியோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு அவசரமாக பணம் வேண்டும் என்றான் அருண். எதற்கு நான் பணம் கொடுக்க வேண்டும் என்றாள் அவள். ஏன் 2 நாட்களுக்கு முன்பு நடந்தது நினைவு இல்லையோ? என்னுடன் சல்லாபமாக இருந்தது என்றான் அவன். அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன உளறீங்க என்றாள் அவள். நான் ஏதும் உளரவில்லை, நீ என்னுடன் இருந்த வீடியோ என்னிடம் இருக்கே என்றதும் அவளுக்கு தலையே சுற்றியது. தற்போது நம் வீடியோ என் கையில், பரமேஸ்வரன் காட்டி பணம் வாங்கட்டுமா என்றான் அவன். இவளுக்கு வாயில் வார்த்தைகளே வரவில்லை. தாரை தாரையாக கண்ணீர் மட்டும் கொட்டியது. என்ன அருண் இது என்றாள் மெதுவாக. என்னிடம் பணம் இல்லை என்றுதானே அன்று என்னை தூக்கி வீசிவிட்டு போன, அதற்கு பரிகாரம் என்றான் நக்கலாக. 2 பேரும் பணம் தருவதற்கு மறுத்தால் உன் வீடியோவை வைத்து எப்படி பணம் சம்பாதிக்கணும் என்று எனக்கு தெரியும் என்றான் அருண். அவளுக்கு மூச்சு அடைப்பது போல் இருந்தது. போனை கட் பண்ணிவிட்டு நாற்காலியில் தொப்பென்று உட்கார்ந்தாள். தண்ணீர் பாட்டிலை எடுத்து முழுவதையும் குடித்து முடித்த பிறகும் படபடப்பாக இருந்தது. ஆபீஸ்க்கு அரை நாள் லீவு போட்டுவிட்டு வெளியில் வந்து மறுபடியும் அருணுக்கு போன் பண்ணினாள். அவன் எடுக்கவில்லை. ஒரு ஆட்டோவை பிடித்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள் மேனகா. மறுபடியும் அருணுக்கு ரிங் பண்ணினாள். அவன் எடுத்தான். ஏன் அருண் என்னை இப்படி ஏமாத்திட்டீங்க என்று அழுதாள் அவள்.
நான் ஒன்றும் உன்னை ஏமாற்றவில்லை. நீதான் என்னை தூக்கி எறிந்து விட்டு போன. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பணம் தான் முக்கியம். அந்த பணத்தை உன்னை வைத்தே சம்பாதித்து காட்டுறேன் என்றான் அவன். நான் உங்களை ஏமாற்றவில்லை, நீங்கள் தான் என்னை கட்டிக்க யோசித்தீங்கள் என்றாள் அவள். எனக்கு அந்த கதையெல்லாம் தற்போது வேண்டாம். 30 லட்சம் பணம் எனக்கு வேண்டும் என்றான் அவன். அதை கேட்டவுடன் அவள் துவண்டு போனாள். இப்படி என்னை நம்ப வைத்து இப்படி பண்ணுறீங்க என்றாள் அவள். உனக்கு எங்கே அறிவு போனது? என்னை நம்பிதானே வந்த என்றான் அவன். அந்த நம்பிக்கைதான் தற்போது இப்படி தடுமாறி நிற்கின்றேன் என்று அழுதாள் அவள். இந்த அழுகையெல்லாம் பார்த்து ஏமாறுபவன் நான் இல்லை. உன் அழுகையை நிறுத்திவிட்டு பணத்தை ஏற்பாடு பண்ணு என்று போனை வைத்து விட்டான் அவன். மேனகா நிலை குலைந்து போனாள். பகல் சாப்பிடவில்லை. என்ன செய்வதென்று எதுவும் புரியவில்லை. அழுது அழுது தலைவலி வேறு. உயிரை மாய்த்துக் கொள்வோம் என்று நினைத்தாள். பிள்ளைகள் கண்முன் வந்து நின்றார்கள். கண்களில் நீர் கொட்டியது. அந்த முடிவை சட்டென்று மாற்றிக்கொண்டாள். கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கின்றாய் என்று அழுது தீர்த்தாள். போன் சத்தம் கேட்டாலே பயந்து நடுங்கி போனாள். அவன் ஏதாவது வீடியோ அனுப்பி இருப்பானோ என்ற பயம். மாலை ஆகிவிட்டது. பிள்ளைகள் சற்று நேரத்தில் வந்து விடுவார்கள். கட்டிலை விட்டு எழுந்தாள். படபடப்பாக இருந்தது. அவளுக்கு சாப்பிடாத களைப்பு வேறு. அழுகை ஆத்திரத்தோடு பாத்ரூம் போய் தலைக்கு குளிர்ந்த தண்ணியை அள்ளி ஊற்றிய போதும் அவளுக்கு வேர்வை அடங்கவில்லை. தன் கண்களில் இருந்து வந்த கண்ணீர் சுட்டது. அவசரமாக வெளியில் வந்து உடையை மாற்றிக்கொண்டு கட்டிலில் உட்கார்ந்தாள். பிள்ளைகள் வந்து விட்டார்கள். எப்போது அம்மா வந்தீங்க என்று ஓடி வந்து அம்மாவை கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள். வழமையாகவே பிள்ளைகள் வந்த பிறகுதான் மேனகா வீட்டுக்கு வருவது வழக்கம். அவர்கள் வந்து சிறிது நேரம் தனியாக இருப்பார்கள். இன்று அவர்கள் வருவதற்கு முன்னதாக அம்மா வந்திருப்பது அவர்களுக்கு அளவில்லாத ஆனந்தம். இருவரும் உடைகளை மாற்றிக்கொண்டு வந்தார்கள். இருவருக்கும் பால் காய்ச்சி கொடுத்தாள் மேனகா. தனக்கும் கடமைக்காக ஒரு காப்பியை போட்டுக்கொண்டு வந்து உட்கார்ந்தாள். அதில் சர்க்கரை போடுவதற்கும் மறந்து போனாள். கணவன் பரமேஸ்வரன் வந்து தன்னிடமிருந்த சாவியில் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்து சோபாவில் உட்கார்ந்தான். காப்பி போட்டு இருக்க என்று எடுத்து குடித்தவன், ஏன் சர்க்கரை போடவும் இல்ல, இப்படி காப்பி போட்டு இருக்க என்றான் அவன். அது எனக்கு போட்டது என்றாள் மேனகா. அதற்காக இப்படியா சர்க்கரையும் போடாமல் ஊத்தி குடிப்ப என்றான் அவன். அவள் அமைதியாக இருந்தாள். எனக்கு ஒரே தலைவலியாக இருக்கு என்றாள் மேனகா. இரவு சாப்பாடு தோசை செய்யணுமா என்றான் அவன். தோசை மாவு இருக்கு என்றாள். இன்று அருண் என்று ஒருத்தன் எனக்கு போன் பண்ணினான் என்றதும் இவள் ஆடி போனாள். உன் நண்பன் என்று சொன்னான். நீ பழைய ஆபீஸ் போனது அவனுக்கு தெரியாதோ, அதனால்தான் எனக்கு போன் பண்ணியதாக சொன்னான் என்றதும் மேனகாவிற்கு வேர்த்து போனது. ஆமாம், நான் யாரிடமும் சொல்லவில்லை என்றாள் அவள். சரி, நீ போய் படு, நான் ஏதாவது பண்றேன் என்றான். அப்பா, எங்களுக்கு நூடுல்ஸ் செய்து தாங்கள் என்றார்கள் பிள்ளைகள். சரி சரி, செய்து தருகிறேன், தற்போது போய் படிக்கணும் என்றான் அவன். மேனகா அறைக்கு சென்று கட்டிலில் சாய்ந்தாள். அவளுக்கு தலையே சுற்றியது. தற்போது என்ன நடக்கும் என்று அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் அருண் பரமேஸ்வரனுக்கு போன் பண்ணினான்? அவன் பரமேஸ்வரன் போன் நம்பர் கேட்கும் போது கொடுத்திருக்க கூடாது. அவ்வளவு நம்பிக்கை, பாவி இப்படி பழிவாங்குகிறான் என்று தன்னை தானே திட்டிக் கொண்டாள் அவள். அப்போது கணவன் வந்து கதவை தட்டி சாப்பிட அழைத்தான். எனக்கு சாப்பாடு வேண்டாம் என்றாள் அவள். விளையாடாமல் வந்து சாப்பிட்டு படு என்று அவன் அதட்டவும் மெதுவாக எழுந்து வந்தாள் அவள். ஏன் அம்மா முகம் சிவந்திருக்கு என்றாள் தாரா.
வெயில் அதிகமான வேலை, வந்து தலைக்கு குளித்தது, தலைவலி அதுவாகத்தான் இருக்கும் என்று சமாளித்தாள் அவள். அதன் பிறகு அமைதியாக சாப்பிட்டு முடித்தார்கள் அனைவரும். பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு பிள்ளைகளுடன் சற்று நேரம் உட்கார்ந்து இருந்தாள் மேனகா. இரண்டு பேரும் அம்மா மடியில் தலை வைத்துக் கொண்டு ஏதோ கதை சொன்னார்கள். அவளுக்கு எதுவும் காதுக்குள் போகவில்லை. சரி, நீங்கள் போய் படுங்கள், நாளைக்கு பாடசாலைக்கு போகணும் என்று அவர்களை அறைக்கு அனுப்பிவிட்டு தானும் போய் படுத்துக் கொண்டாள். அடுத்த நாள் அருண் போன் பண்ணினான். அப்போதுதான் அவள் ஆபீஸ் போய் கொண்டு இருந்தாள். எடுக்கும் போது கை நடுங்கியது அவளுக்கு. பணம் ஏற்பாடு பண்ணிவிட்டாயா என்றான் அவன். இன்னும் இல்லை என்றாள் அவள். பிரச்சனை இல்லை, உன் வீடியோவை உன் கணவனுக்கு அனுப்பி விடுகிறேன். நேற்று தான் போன் பண்ணி அறிமுகப்படுத்திக் கொண்டேன் அவனிடம் என்றதும், அவசரப்படாதீர்கள், பணம் ஏற்பாடு பண்ணுறேன், என் வீடியோவை அனுப்பி என் வாழ்க்கையை வீணாக்கி விடாதீங்கள் என்று கெஞ்சினாள். 2 நாள் டைம் தருகிறேன், அதற்கிடையில் பணம் தரவில்லை என்றால் அதன் பிறகு என் விளையாட்டு உனக்கு தெரியும் என்று போனை கட் பண்ணி விட்டான். ஒரு நிமிடம் அப்படியே நின்று விட்டாள் அவள். ஆபீஸ் போகாமல் லீவ் சொல்லவும் ஒரு மாதிரியாக இருந்தது அவளுக்கு. இந்த ஆபீஸ் வந்து 2 நாள் கூட ஒழுங்காக வேலை செய்யல. வேலைக்கு போனாலும் நிம்மதியா வேலை செய்யவும் முடியாது. கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது. தெருவில் நிற்பதையே அப்போதுதான் உணர்ந்தாள். கண்களை அவசரமாக துடைத்துக் கொண்டாள். மானமே போக போகுது, வேலை போனால் போகட்டும், உடம்பிற்கு முடியவில்லை, 2 நாட்கள் லீவு வேண்டும் என்று போனில் தகவல் அனுப்பிவிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து விட்டாள். போன் ரிங் ஆகியது. அருண் லைனில். என்ன சொல்ல போறான் என்று பதட்டமாக போனை எடுத்தாள். அவன் பணத்தை ஏற்பாடு பண்ணிவிடு, 2 நாட்களில் எனக்கு பணம் தேவை என்றான். அவள் அமைதியாக இருந்தாள். சத்தத்தையே காணவில்லை. இன்னும் 2 நாட்கள் இருக்குதானே என்று அமைதியாக இருக்காதே, எனக்கு 2 நாட்களில் பணம் தரவில்லை என்றால் உன் மானம் கப்பல் ஏறும் என்று போனை வைத்து விட்டான் அவன். நாய் மனுஷன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் காப்பியில் மயக்க மருந்த கலந்து குடிக்க கொடுத்து எப்படியெல்லாம் படம் எடுத்தானோ வீடியோ எடுத்தானோ தெரியவில்லையே. இதை எப்படி மற்றவர்களிடம் போய் கூறுவது? அவனை நம்பி போனது நான், நம்பிக்கை துரோகம் பண்ணியது அவன். இப்படி மாட்ட வைத்து எவ்வளவு பணம் கேட்டு மிரட்டுகிறான், ஒரு நாளும் உருப்பட மாட்டான் என்று நினைத்தவளுக்கு சட்டென்று அவன் மனைவியை போய் பார்த்து பேசினால் ஏதாவது முடிவு கிடைக்கும் என்று தோன்றியது. சட்டென்று எழுந்து முகத்தை கழுவிக்கொண்டு கதவை பூட்டிவிட்டு தெருவிற்கு வந்து ஒரு ஆட்டோ பிடித்தாள் மேனகா. எப்படி அவன் வீட்டுக்கு போவது? அவன் வீட்டில் இருந்தால் என்ன செய்வது? அவன் மனைவி எப்படி நடந்து கொள்வாள் என்று ஒரே குழப்பமாக இருந்தது. தற்போது 10 மணிக்கு மேல் ஆகுது. வீட்டில் யாரும் இல்லை என்றால் என்ன செய்வது? சரி போய் பார்ப்போம் என்று மனதை அமைதிப்படுத்திக் கொண்டாள். அருண் பையன் ஆகாஷ் பாடசாலைக்கு போயிருப்பான். அபிதா என்ற ஞாபகம் இருக்கு. அடிக்கடி அருண் சொன்ன ஞாபகம். தெருவில் இறங்கி அவன் வீட்டுக்கு நடந்தாள். அந்த வீட்டை பார்க்கும்போது அன்று நடந்த சம்பவம் ஞாபகத்திற்கு வந்து தொண்டை வறண்டு போனது. மெதுவாக போய் கதவை தட்ட நினைத்தவள் ஒரு நிமிடம் தயங்கி நின்றாள். பேச்சுக்குரல் ஏதாவது கேட்குதா என்று கவனித்தாள். எந்த சத்தமும் இல்லை. தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கதவை தட்டினாள். முடியை குட்டையாக வெட்டிய ஒரு பெண் கதவை திறந்தாள். மேனகாவிற்கு தற்போதுதான் மூச்சே வந்தது. அருண் வீடு இதுதானே என்றாள் மேனகா. ஆமாம், நீங்கள் என்றாள் அந்த பெண். நான் மேனகா என்றதும் அவளின் முகம் மாறியது. சட்டென்று அதை கவனித்த மேனகா, நீங்கள் அபிதா தானே என்றாள். ஆமாம், அருண் மனைவி என்றாள் அழுத்தமாக. உங்களிடம் கொஞ்சம் பேச முடியுமா என்றாள் மேனகா. வாங்க உள்ளே என்று அழைத்தாள் அபிதா. இருக்கையை காட்டி உட்காருங்கள் என்றாள் அவள். மேனகா அமைதியாக உட்கார்ந்தாள். என்ன பேசுவது என்று எதுவும் புரியவில்லை அவளுக்கு. ஏதோ தைரியத்தில் வந்து விட்டாள். தற்போது வாய் திறக்க மறுக்கிறது. முகம் வேர்த்து போனது. அதை கவனித்த அபிதா எழுந்து குடிப்பதற்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு அவளும் உட்கார்ந்தாள். மேனகா மெதுவாக ஆரம்பித்தாள். நான் மேனகா, அருணின் முன்னாள் காதலி என்றதும் எனக்கு தெரியும் என்றாள் அபிதா. அருண் சொன்னார், பணம் இல்லை என்பதால் அவரை விட்டு விலகி போய்விட்டதாக என்றதும் மேனகாவிற்கு அவமானமாக இருந்தது. நான் பணம் இல்லை என்று விட்டு போகவில்லை. அருணுக்கு பொறுப்புகள் இருந்ததால் என்னை உடனே திருமணம் செய்ய மறுத்ததால் எனக்கு வேறு வழி இல்லாமல் என்றாள் அவள். நீங்கள் சாதாரணமாக வேண்டாம் என்று தூக்கி போட்டுவிட்டு போய்விட்டீர்கள். அதன் பிறகு எவ்வளவு நாட்கள் அவர் மன உளைச்சலில் இருந்தார் என்று உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. இந்த உலகத்தில் பணம் தான் முக்கியம், அதை தவிர வேறு எதுவும் முக்கியம் இல்லை. பணம் சம்பாதிக்க பைத்தியமாக அலைந்தார் அவர். எந்த தொழில் செய்தாவது நிறைய பணம் சம்பாதித்து விட வேண்டும் என்பது மட்டும்தான் அவர் குறிக்கோளாக இருந்தது. அவர் அக்கா என் அண்ணனை தான் திருமணம் செய்து இருக்கார்கள். அவர்கள் குடும்பம் நல்லதொரு குடும்பம். உங்களை காதலித்த குற்றத்திற்காக அவர் பைத்தியக்காரனாக மாறுவதை நான் விரும்பவில்லை. அவர் அக்கா என்னிடம் அருண் வாழ்க்கை இப்படி போய்விட்டதற்கு நானும் ஒரு காரணம் என்று கூறி கவலைப்படுவார்கள். மறுபடியும் நான் அவரை காதலித்து திருமணம் செய்து கொள்ள போராட வேண்டியிருந்தது. அருண் முடியவே முடியாது என்று பிடிவாதமாக இருந்தார். பிறகு அவரை அடிக்கடி சந்தித்து எப்படியோ காதலித்து திருமணம் செய்து கொண்டேன் என்றாள் அபிதா. மேனகா நடந்தவற்றை அபிதாவிடம் கூறினாள். அவள் ஆடி போய்விட்டாள். என்ன சொல்லுறீங்க, உண்மையாகவா என்றாள் அபிதா. ஆமாம், நான் அருணை மறுபடியும் சந்திப்பேன் என்று நினைக்கவில்லை. ஆனால் நாங்கள் இருவரும் ஒரே ஆபீஸில் வேலை செய்வதற்கு சந்தர்ப்பம் அமைந்துவிட்டது. அருண் என்னிடம் நல்ல நண்பனை போலதான் பழகினார். அதை நம்பிதான் உங்களையும் ஆகாஷையும் பார்ப்பதற்காக அவருடன் இங்கு வந்தேன். வந்த பிறகுதான் நீங்கள் ஊருக்கு போயிருப்பது எனக்கு தெரியும். அப்போதும் நான் அருணை சந்தேகப்படவில்லை. காப்பி போட்டு கொடுத்தார். அதன் பிறகு கண் விழித்து பார்க்கும்போது என் புடவை எல்லாம் என்று அழுதாள் மேனகா. அபிதாவிற்கு தலை சுற்றியது. மறுபடியும் பணத்தாசையா அருணுக்கு? இல்லை என்றால் இவளை பழிவாங்க போட்ட திட்டமா? கடவுளே, ஏன் இவர் மனம் இப்படி போகுது என்று அவள் கவலைப்பட்டாள். மேனகா அபிதாவின் கால்களை பிடித்துக் கொண்டு அழுதாள். என்னை காப்பாத்துங்கள் என்று. உங்களை விட நான் சின்னவள், என் காலில் போய் விழுந்து கொண்டு முதல் நீங்கள் எழுந்து உட்காருங்கள் என்று அவளை இருக்கையில் உட்கார வைத்தாள். அபிதா அமைதியாக சிறிது நேரம் இருந்தாள். நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க, இனி அவர் உங்களிடம் பணம் கேட்டு போன் பண்ண மாட்டார். அப்படி ஏதாவது படம் வீடியோ இருந்தால் அதை நான் பார்த்து அழித்து விடுகிறேன். அந்த அளவிற்கு போய் இருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன் என்று பெருமூச்சு விட்டாள் அபிதா. மேனகா இந்த உதவியை நான் எப்போதும் மறக்க மாட்டேன் என்று கும்பிட்டு வெளியில் வரும்போது அபிதா மறுபடியும், அருணை நீங்கள் எதுவும் காதலிக்கவில்லை தானே என்றாள் அவள். அந்த கேள்வி சுருக்கென்றது மேனகாவிற்கு. இல்லை என்று கூறிவிட்டு வேகமாக அங்கிருந்து வந்து விட்டாள். என்னை மன்னித்துக் கொள் அபிதா, உனக்கு துரோகம் பண்ண பார்த்தேனே, உன்னிடம் அதை மட்டும் மறைத்து விட்டேன் என்று மனதில் நினைத்துக் கொண்டு வந்து சேர்ந்தாள் வீட்டுக்கு. அப்போது போன் ரிங் பண்ணினாள். திக்கென்றது அவளுக்கு. அதன் பிறகு என்ன நடந்ததோ தெரியவில்லை. அருண் போன் பண்ணவே இல்லை மேனகாவிற்கு. 4-5 நாட்கள் எப்படியெல்லாம் என் வாழ்க்கை ஆட்டம் கண்டு விட்டது. கடல் கரைக்கு போய் தனியாக உட்கார்ந்து இருந்தது. பிள்ளைகளையும் கணவனையும் கவனிக்க தவறியது. கடவுளே, பெரிய ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றி விட்டாய் என்று பெருமூச்சு விட்டாள் அவள். பரமேஸ்வரன் எழுந்து வந்து, ஏன் இங்க படுத்திருக்க, என்ற போதுதான் சுயநினைவிற்கே வந்தாள் அவள். இல்லை, அங்கு ஒரே புழுக்கமாக இருந்தது, அதனால் இங்கு வந்து படுத்தேன் என்றாள். அவனும் அவள் அருகில் படுத்துக் கொண்டான். நடந்தது எதையும் உயிர் உள்ளவரை மறக்க கூடாது. மறுபடியும் எந்த தவறும் செய்யாமல் இருப்பதற்கு இது எனக்கு நல்லதொரு பாடம் என்று அவளே நினைத்து கொண்டு படுத்து உறங்கி போனாள் மேனகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.